ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வராக குரு சாட்சா பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமோ நமஹ. குரு சுக்ரன் ஜோதிட டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குரு முரளி. என்றும் காஞ்சி மகாபெரியவா குரு வழியில் குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்னைக்கு பார்க்கக்கூடிய பலன் எல்லாருமே எதிர்பார்க்கக்கூடிய பலன். தை பிறந்தா வழி பிறக்கும். அனைவருக்குமே தை பொங்கல் நல்வாழ்த்துக்கள். குரு சுக்ரன் ஜோதிட டிவி நேயர்களுக்கு எல்லாருமே இதுதான் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்க. எப்படா தை மாசம் பிறக்கும், நமக்கு எப்படா நல்ல காலம் பிறக்கும்னு சொல்லி எல்லாருமே எதிர்பார்க்கக்கூடிய மாதம் தை மாதம். தேவர்களுக்கு உத்தராயண காலம் சொல்லுவாங்க. அதாவது தேவர்களுக்கு இது நாள் வரை இரவு பொழுது, இப்பொழுதுதான் பகல் பொழுது, அதான் விடிவு காலம் பிறந்தாச்சு. தை பிறந்தா வழி பிறக்கணும் இந்த பலமொழியை சொன்னாங்க. அப்படி தை மாசம் எப்படிப்பட்ட ஒரு 12 ராசிக்கு எப்படிப்பட்ட ஒரு யோகத்தை கொடுக்க போறார். ஃபர்ஸ்ட் பண்டிகை காலம், அந்த வருடத்துல ரெண்டே பண்டிகை, அதாவது 3 பண்டிகை காலம் வருது. தை மாத பொங்கல், பொங்கல் பண்டிகை ரொம்ப எல்லாருமே தமிழனா பிறந்த அனைவருமே தை மாசத்துல வரக்கூடிய பொங்கல் பண்டிகையில கண்டிப்பா கலந்துக்கிட்டு விசேஷமா கொண்டாடுங்க. 14ஆம் தேதி, 15ஆம் தேதி, 16ஆம் தேதி பாத்தீங்கன்னா உழவர் திருநாள், அதாவது மஞ்சு வரட்டுன்னு சொல்லுவாங்க. எல்லா கிராமத்திலையும் பாருங்க அந்த விசேஷம், ரொம்ப விசேஷமான ஒரு பண்டிகை. தமிழனா பிறந்தா கண்டிப்பாக இதெல்லாம் கலந்துக்கிட்டு எல்லாருமே பொங்கல் பண்டிகையை கொஞ்சம் கவனமாக கொண்டாடுங்க இந்த வருஷத்துல. அடுத்து பாத்தீங்கன்னா வரக்கூடிய பண்டிகை பாத்தீங்கன்னா தை பூசம். பொதுவா பாருங்க, தை பூசங்கிறது ரொம்ப விசேஷமான ஒரு காலகட்டம்னு சொல்லுவாங்க. முருகப்பெருமானுக்கு உகந்த காலம் தை மாசம் வரக்கூடிய பூச நட்சத்திரம் தான் தை பூசம். அப்ப இதுலயும் கலந்துக்கிட்டு அனுகூலமா கொண்டாடுங்க. அடுத்து பாத்தீங்கன்னா 16ஆம் தேதி எல்லாருமே எதிர்பார்க்கக்கூடிய காலகட்டங்கள் தை அமாவாசை. பித்தர்களுக்கு வந்து ஆடி அமாவாசை, புரட்டாசி அமாவாசை, கடைசி வந்து தை அமாவாசை, இதெல்லாம் மகாலய அமாவாசை. தை மாசம் 16ஆம் தேதிக்கு அப்புறம் வரக்கூடிய தை அமாவாசையில அனைவருக்குமே இறந்த முன்னோர்களுக்காண்டி தர்ப்பணம் கொடுத்து உங்க முன்னோர்களை வீட்டுக்கு வரக்கூடிய காலகட்டம் தான் தை அமாவாசை. இதுலையும் கலந்துக்கிட்டு எல்லா அனுகூலத்தையும் கண்டிப்பாக எல்லாரும் கிடைக்கும் நான் வேண்டிக்கிறேன். இதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். தை பிறந்தாச்சா உங்க ஜாதகம் எடுத்து பாருங்க. இப்ப எந்த கிரகம் திசை நடத்துது, எந்த கிரகம் புத்தி நடத்து பாருங்க. அதுக்கேத்தாப்புல உங்க ஜாதகத்தை பார்த்துக்கிட்டு பலன் எடுத்தீங்கன்னா ஒரு துல்லியமான ஒரு பலனை கொடுக்கும். ஏன்னா குரு சுக்ரன் ஜோதிட நிறைய பேருக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் எனக்கு நிறைய கொடுத்துருக்கீங்க. அது மட்டும் இல்லாம எனக்கு நிறைய குடும்ப ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க. ஒரு சில பேர் திருக்கணித முறைப்படி ஜாதகம் எழுதவும் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த கன்னி ராசி அன்பர்களே, பொதுவாக கன்னி ராசி காலபுருஷனுடைய 6வது ராசி தாங்க இந்த கன்னி ராசி. நல்ல ஒரு உழைக்கக்கூடிய திறமை பாருங்க அந்த கன்னி ராசியில இருக்கும்.
எதுலையுமே நல்ல ஒரு ஆக்டிவிட்டா இருப்பாங்க கன்னி ராசிக்காரங்க. எல்லா விஷயத்திலையும் நல்ல ஒரு ஆக்டிவிட்டா இருக்கக்கூடிய நபர்கள் யாருன்னா அந்த கன்னி ராசியை நம்ம சொல்லலாம். புத்திசாலி குணம் இவங்கள்ட்ட அதிகமா இருக்கும். நல்லா டேலண்டா யோசிக்கக்கூடிய குணம் இவங்கள்ட்ட அதிகமா உண்டு. அறிவாற்றல் இவங்கள்ட்ட அதிகமா இருக்கும். எல்லா விஷயத்தையும் சிந்திச்சு செயல்பாடு பண்ணக்கூடிய குணமும் இந்த கன்னிராசிகிட்ட கண்டிப்பாக உண்டு. யாருக்கிட்ட எப்படி பேசணும், யாருக்கிட்ட எப்படி போகணும்னு சொல்லி பயங்கரமா சிந்திப்பாங்க. நல்ல ஒரு சிந்தனையாற்றல் கன்னிராசிகிட்ட கண்டிப்பா இருக்கும். இதுலையுமே தன்னம்பிக்கை விட மாட்டாங்க கன்னிராசிக்காரங்க. அப்படிப்பட்ட கன்னிராசி என்பவர்கள் வரக்கூடிய இந்த தை மாத பலன், தை பிறந்தால் வழி பிறக்கும்னு சொல்லுவாங்கல்ல. இப்ப தை மாசம் உங்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு யோகத்தை கொடுக்க போறா, இதை பத்தி ஃபுல்லா டீட்டெயிலா பார்க்க போறோம். இது எல்லாமே ஒரு பொதுவான பலன் தான். உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை எடுத்து பாருங்க. நீங்க உங்களுக்கு என்ன திசா புத்தி இந்த தை மாசம் நடக்குதுன்னு பாருங்க. இந்த மாசம் தை மாசம் பேசுறோம்னா உங்களுக்கு எந்த கிரகங்கள் யோகமான கிரகம் புத்தி நடத்துதான்னு பாருங்க. ஏன்னா ஒரு சில பேருக்கு திசா புத்தி யோகமா தான் தை மாசம் பயங்கரமான யோகத்தை கொடுத்துரும். ஏன்னா இது வந்து பொதுவா பாருங்க, தட்சிணாயன காலம் உத்தராயண காலம்னு சொல்லுவாங்க. ரெண்டு காலம் இருக்குது. தட்சிணாயன காலத்துல பொதுவா எந்த ஒரு விஷயத்தையும் பண்ண யோசிப்பாங்க. ஆனா உத்தராயண காலத்துல எல்லாமே பண்ணுவாங்க தை மாசம் பிறந்தனால. ஏன்னா இது தேவர்களுக்கு இது பகல் பொழுதும்பாங்க. அதனால இந்த மாசம் எல்லாரும் வெயிட் பண்ணுவாங்க பாருங்க. இந்த மார்கழி மாசத்துல எந்த ஒரு காரியம் பண்ண மாட்டாங்க. ஆனா தை மாசத்துல எல்லா காரியமும் பண்ணுவாங்க. அதனால தை பிறந்தா வழி பிறக்கணும்னு சொல்லி வச்சாங்க நம்முடைய முன்னோர்கள். அதனால இது எல்லாமே உங்க ஜாதகத்துல திசாபுத்தியை பார்த்துட்டு பலன் எடுத்தா ஒரு துல்லியமான ஒரு பலனை பார்க்கலாம். அதனால சொல்றேன். இப்ப கிரகம் இப்ப பார்ப்போம். பொதுவா பாருங்க, ஒரு ராசிலே கேது பகவான் சஞ்சாரம் செஞ்சுக்கிட்டு இருக்காரு. ராசிலே கேது, அதாவது கன்னிகா ராசிலே 4ஆம் இடத்துல புதன் பகவான் சஞ்சாரம் செய்யறாரு. அடுத்து 5ஆம் பாவத்துல சூரிய பகவான் சஞ்சாரம் செய்யறாரு. 6ஆம் இடத்துல சனி பகவான், சுக்கிர பகவான். 7ஆம் இடத்துல பாத்தீங்கன்னா ராகு பகவான், அதாவது மீன ராசியில. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 9ஆம் இடத்துல குரு பகவான் சஞ்சாரம் செய்யறாரு. 9ஆம் இடத்துல குரு பகவான் சஞ்சாரம் செய்யறாரு. 11ஆம் இடத்துல பாத்தீங்கன்னா செவ்வாய் பகவான் கடகராசில. ஒரு சில தினத்துக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா இந்த 3 கிரக பயிற்சி வருது. செவ்வாய் பகவான் கரெக்டா 8ஆம் தேதி, அதாவது தை மாசம் தமிழ் தேதி தை மாசம் 8ஆம் தேதிக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா 10ஆம் பாவத்துக்கு போறாரு. தை மாசம் 11ஆம் தேதிக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா புதன் பகவான் பயிற்சியாகி சூரிய பகவானை சந்திக்கிறாரு போயிட்டு 5ஆம் இடத்துல. 15ஆம் தேதிக்கு அப்புறம் 6ஆம் இடத்துல உள்ள சுக்கிர பகவான் 7ஆம் பாவத்துக்கு பயிற்சியாரு. இதுல என்ன நல்ல விஷயம்னா புதன் நல்லா இருக்கார். உங்களுடைய ராசி அதிபதி கேந்திர யோகத்திலையும் திரிகோண யோகத்திலையும் இருப்பது ரொம்ப நல்லது. இது மிகப்பெரிய ஒரு பலம் கன்னி ராசிக்கு. ஏன்னா அந்த கேது இருந்து ஒரு குழப்பத்தை கொடுத்து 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 ஒரு சிந்தனை ஆற்றல் கம்மியாகி இருந்தவங்க யாருன்னா அந்த கன்னி ராசி தான்.
ஒரு விஷயத்த பண்ணலாம் இறங்குவாங்க, அப்புறம் பின்னாடி யோசிப்பாங்க, இதை பண்ணுவோமா, வேணாமா, போவோமா, போ வேண்டாமா அப்படிங்கிற ஒரு குழப்பம் இருந்துகிட்டே இருந்திருக்கும் கன்னிராசிக்காரர்கள். ஒரு தடுமாற்றம் இருந்திருக்கும் கன்னிராசி. கரெக்டா திங்க் பண்ணி ஒரு விஷயத்த இறங்க முடியல. நல்லா இருந்தேன், எனக்கு அந்த ஒரு வருஷமா என் மைண்டே சரியில்லை அப்படிங்கிற குழப்பத்துக்கு போனவங்க யாருன்னா அந்த கன்னிராசி அன்பர்கள். இனிமே குழப்பத்தை விடுங்க, கரெக்டா பிளான் பண்ணி இறங்க. அந்த தை மாசத்துல எல்லாமே உங்களுக்கு வெற்றி ஆகும். ஏன்னா கிரக அமைப்பு அப்படி இருக்குது. ஒருவேளை ஜாதகத்துல தசாபுத்தி சரியில்லாதவங்களுக்கு மட்டும்தான் பாதிக்கும், தவிர எல்லாத்துக்கும் பாதிக்காது. ஏன்னா நிறைய பேருக்கு இந்த கேது இருந்ததுனால ஒரு குழப்பத்தை கொடுத்து, நிறைய பேருக்கு இந்த 4ஆம் இடத்துல புதன் இருந்ததுனால இடம் மாற்றம், தொழில் மாற்றம், ஏதாச்சும் ஒரு விஷயத்தை மாத்திருப்பீங்க. வேலை நிரந்தரமா இருந்திருக்காரு, குடும்பத்துல ஒரு பிரச்சனை இருக்கும், நோயா, எதிரியா, பகையா, கடனா, இது மாதிரி நிறைய விஷயத்தை சந்திச்சிருப்பீங்க. கணவன் மனைவி ஒற்றுமை இருந்திருக்காது. நல்ல ஒரு எதிர்காலம் இல்லாத சிந்தனைக்கு தள்ளப்பட்டிருப்பாங்க. ஒரு பிரச்சனையாக, ஒரு வாழ்க்கையே ஒரு பிரச்சனையா, ஒரு போர்க்களமா வாழக்கூடிய நேரம்னா உங்களுக்கு ஒரு சில பேருக்கு வந்திருக்கும். ஏன் திருமணமே சில பேருக்கு சரியா நல்ல ஒரு யோகம் இல்லை என்னை பொறுத்தவரை. அதில் தடைகளை சந்திச்சாங்க, இனிமே சந்திக்க மாட்டாங்க. திருமணத்துல எல்லாமே டைமிங் எல்லாமே சூப்பரா இருக்கும். நீங்க போகக்கூடிய பாதை எல்லாமே ஒரு வெற்றி பாதையா கண்டிப்பா வரும். என்னை அதாவது இந்த கன்னிராசிக்கு சொல்றேன், அதிக பேருக்கு நல்ல ஒரு மாற்றம் வரணும் கன்னிராசிக்கு. குடும்பமும் சரி, படிப்பா இருக்கட்டும், கல்வியா இருக்கட்டும், எல்லாமே நல்ல ஒரு மாற்றம் தை மாசத்துல அந்த கிரகத்துடைய அமைப்பு நல்லா இருக்குது. முதல் பலன் திருமண பேச்சு. எடுத்தவன திருமண பேச்சு, காதல் திருமணமா, இரண்டாவது திருமணமா, இது மாதிரி பிளான் உள்ளவங்க திருமணத்துல சந்தோஷமா சுகபோகமா அமையக்கூடிய நேரம் யாருக்கு வருது? கன்னி ராசிக்கு வருது. திருமண தடை இல்லை, திருமணத்துல சந்தோஷமா வாழ போறாங்க. கணவன் மனைவி ஒற்றுமையோட இருக்க போறீங்க. நல்ல ஒரு ஒற்றுமையா வாழக்கூடிய நேரம் வருது. இதுல தடைகள் இல்லை, நல்ல தடைகள் இல்லை. நான் புதுசா திருமணம் பண்ண போறேன், எனக்கு திருமணமாகி தடையாகி வந்துகிட்டே இருக்கு, நல்லா பிரச்சனையா வருது, ஒன்னும் இடத்துல பிரச்சனை இருக்கு, இல்ல பூமியில பிரச்சனை இருக்கு, திருமண வாழ்க்கையில ஒரு மன வருத்தம் இருக்குன்னு சொல்றீங்களா, அவங்களாம் இனிமே இருக்காது. திருமணத்துல நல்ல ஒரு அனுகூலங்கள் கைக்குடி வரக்கூடிய அமைப்புகள் எல்லாமே இந்த கன்னிராசிக்கு இருக்கும். பயப்படாதீங்க. காதல் திருமணமா, இரண்டாவது திருமணமா, எல்லாமே கைக்கூடி வரக்கூடிய அமைப்பு வரும். இப்ப நம்ம வீடு கட்டணும், இல்லை இடம் வாங்கணும், இல்லை பூமி வாங்கணும், இது மாதிரி ஒரு பிளான் இருந்தா கண்டிப்பா பண்ணிக்கலாம். உங்களுக்கு பண்ணக்கூடிய யோகனா வரும். ஒண்ணு வீடை கட்டுங்க, இல்லை இடம் வாங்க. வீடு கட்டி பாதி நிக்குதா, இப்போ மறுபடியும் கட்டுறாப்புல வரும். அப்படி இல்லையா திருமணம் பண்ணக்கூடிய மைண்ட் தாட் இருக்கா, கண்டிப்பா திருமணம் உங்க குடும்பத்துல யாருக்காச்சும் நடக்கக்கூடிய அமைப்பு வரலாம். கன்னிராசியை பொறுத்தவரை இடம் வாங்கலாம். இந்த வழக்கு பிரச்சனை, கோர்ட்டு கேஸ் பிரச்சனை உங்க பக்கம் சாதகமா வரலாம். 5ஆம் இடத்துல புதன் போறாரு, சூரியனோட சேர்றாரு, சேர்ந்து 11ஆம் இடத்தை பார்க்கறாரு, அந்த வழக்கு பிரச்சனையை சரி பண்ணி கொடுக்குறாரு. அதான் காரணம், வேற ரீசன் வச்சு நான் எதுவுமே சொல்லலை, இதுதான் காரணம்.
வழக்கு பிரச்சனை, கோர்ட்டு கேஸ் பிரச்சனை எல்லாமே சரி பண்ணி உங்களுக்கு சாதகமாக வரக்கூடிய அமைப்பு கன்னிராசிக்கு இருக்குது. தடைகள் இல்லை, தாமதம் இல்லை. இப்ப படிப்பு கல்வியா இருக்கட்டும், இல்ல வேலை உத்தியோகமா இருக்கட்டும், தொழிலா இருக்கட்டும், நல்ல ஒரு மாற்றத்தை சூப்பரா அமைச்சு கொடுப்பார். எந்த ஒரு தடையும் கொடுக்க மாட்டார். பூர்வீக சொத்து, பூர்வீகத்தில் உள்ள வில்லங்கங்கள் எல்லாமே சரியாகும். பொருளாதார வருமானம் நல்லா இன்க்ரீஸ் ஆகும். பொருளாதார வருமானம் இன்க்ரீஸ் ஆகும். நல்ல ஒரு மாற்றம் இருக்கும். கடன் பிரச்சனை இருக்காது. நிறைய பேருக்கு கடன் அதிகமா இருந்துச்சுல்ல, இந்த மாதிரி கடன் பிரச்சனை இருக்காது. கடன் பிரச்சனை சரியாயிரும். எப்படிப்பட்ட கடனை அடைச்சிருவீங்க பாத்துக்கு இந்த காலகட்டத்துல. கொஞ்சம் கடனுக்கு பதில் சொல்லக்கூடிய நேரம் உங்களுக்கு வருது. கணவனை ஒற்றுமையும் சூப்பரா இருக்கும். நிறைய ஒரு அனுகூலம் வரும். என்ன மனைவி கணவனுக்கும் ஒரு ஒற்றுமை இல்லாத ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இல்லாம இருந்தீங்க, இனிமே இருக்க மாட்டீங்க. புரிஞ்சுக்கிட்டு சந்தோஷமா வாழக்கூடிய நேரம் 11ஆம் தேதிக்கு அப்புறம் வரும். படிக்கக்கூடிய மாணவ அனைவருக்கும் நான் சொல்றேன், படிப்பு கல்வியில நல்லா அக்கறை செலுத்துங்க. உங்களுக்கு அரசாங்க வேலை நிறைய பேருக்கு இந்த கன்னிராசியை பொறுத்தவரை சாதகமா இருக்கு. கிரக அமைப்பு அழகா சூப்பரா கொடுக்குறாரு. இவருடைய பார்வை 11ஆம் இடத்தை பார்க்கறதுனால, புதன் 11ஆம் இடத்தை படிப்பு கல்வி ஸ்தானத்தை பார்க்கறதுனால கல்வியில நல்ல ஒரு ஞானங்கள் அனுகூலம் வரக்கூடிய அமைப்பு வருது. கன்னிராசியை பொறுத்தவரை அரசாங்க வேலையும் வரலாம், கொஞ்சம் தூரத்துல கிடைக்கக்கூடிய அமைப்பு வரலாம். இப்ப நான் வெளிநாட்டுல வேலை பார்க்கறேன், நான் வெளியூர்ல வேலை பார்க்கறேன், நான் தனியார் நிறுவனத்துல வேலை பார்க்கறேன் அப்படின்னா அவங்களுக்கும் வேலை உத்தியோகத்துல நல்ல ஒரு அனுகூலங்கள் வரக்கூடிய அமைப்பு இருக்குது இந்த கன்னிராசியில. வேற கண்ட்ரி விட்டு வேற கண்ட்ரி போகணுமா, அதுவும் சாதகமா வரும். ஒரு தொழிலில் ஒரு மாற்றங்கள் வரும், லாபம் வரும், வருமானம் வரும், இன்கம் வரும், எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை அழகா சூப்பரா அமைச்சு கொடுக்குறார் கன்னிராசி. இதுல தடைகள் இல்லை. தடையில காண்டி ஜெயிக்கக்கூடிய நேரம் உங்களுக்கு வருது. கரெக்டா இதை பயன்படுத்திக்கங்க. அதாவது கன்னிராசிக்காரங்க பயன்படுத்திக்குங்க. என்ன சொல்லுவாங்கன்னா, 6ஆம் இடத்துல சனி இருக்காரு, நிறைய தடையை கொடுக்குறாருன்னு கொடுத்துருப்பாரு, இல்லைன்னு சொல்லலை. இந்த தடைகள் இருக்காது. பூர்வீக சொத்து பூர்வ இடத்துல பிரச்சனை இருந்துச்சு அப்படின்னு சொல்லுவாங்க, அப்படின்னா இருக்காது. அதே மாதிரி பாருங்க, நிறைய பேருக்கு வெளிநாட்டுல வெளியூர்ல போய் படிக்கிறீங்கன்னா அங்கேயே நிறைய பேர் வேலை கிடைக்கலாம். தாய் தந்தை மூலமா நல்ல அனுகூலம் வரும். திடீர் லாட்ரி யோகம் நிறைய பேர் கேட்கறாங்களா, ஜாதகம் பார்த்து எனக்கு லாட்ரி யோகம் கிடைக்கும், கண்டிப்பா உண்டு. ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்துட்டு கரெக்டா மூவ் பண்ணுங்க. 11ஆம் இடத்துல இந்த சூரியனும் புதனும் சேர்ந்து பார்க்கறனால பெருங்கொண்ட எங்கிட்ட பணம் கொடுத்தா அந்த பணமும் கிடைக்கும், இல்ல லாட்ரி யோகம் கிடைக்கும். ரெண்டுல ஏதாச்சும் ஒரு விஷயம் வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. அப்ப கிரக அமைப்பு எப்படி இருக்கு? சூப்பரா இருக்கு. எல்லாமே நல்ல ஒரு அனுகூலத்தை கொடுக்குறாரு. பெண்களுக்கு நல்லா இருக்கும். மெயினா இரும்பு சார்ந்த துறைகள், ITI field, share marketing, commission agency, real estate business எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை அமைச்சு கொடுக்குறாரு. இப்ப நட்சத்திர பலன், இதுல ஒரு முதல் நட்சத்திரம் பாத்தீங்கன்னா, அதாவது உத்திரணத்துல பிறந்தவங்க எதுவுமே தைரியமான குணமும் தன்னம்பிக்கையான குணமும் விடாம ஒரு முயற்சி பண்ணக்கூடிய குணமும் உங்கள்ட்ட இருக்கும். நீதி, நேர்மை, கண்ணியம், கட்டுப்பாட வாழக்கூடிய குணமும் உங்கள்கிட்ட அதிகமா இருக்கும். இனிமே நீங்க தைரியம் பயணிங்க, எல்லாமே உங்க பக்கம் வெற்றியா வரும். வீடு வாங்குறது, இடம் வாங்குறது, பூமி வாங்குறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, வெளிநாடு போறது, வெளியூர் போகக்கூடிய அமைப்புகள், வீட்டை சுபகாரியம் பண்ணக்கூடிய அமைப்புகள், காதல் திருமணம், இரண்டாவது திருமணம் கைகுடி வரக்கூடிய அமைப்புகள், அரசாங்கம் மூலம் வெற்றிகள், இது எல்லாமே தேடி வருது பாருங்க. இந்த உத்திர நட்சத்திர பிறந்தவங்க சூப்பரா டைமிங் பக்காவா வேலை செய்யுது. அடுத்து பாருங்க, அஸ்தனத்துல பிறந்தவங்க எப்போதுமே கற்பனை திறன் அதிகமா இருக்கும். குடும்பத்தை பத்தி, ஃபேமிலி பத்தி ரொம்ப சிந்திப்பீங்க. இனிமேல் லாபம், வருமானம், இன்கம் சொந்தமே சூப்பரா இருக்கு. வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், அரசாங்க வேலை, அரசு முன்னாலும், வீட்டுல சுபகாரியம், சுப செலவுகள் எல்லாமே வரக்கூடிய அமைப்பு இந்த தை மாசத்துல அற்புதமா இருக்கு, பாத்துக்குங்க. தை மாசம்னா கெட்ட பலன் சொல்ல மாட்டேன். அஸ்தனத்துல பிறந்தவங்க எல்லாத்துக்குமே அழகா இருக்கு, பாத்துக்குங்க. அடுத்து பாத்தீங்கன்னா சித்திரத்துல பிறந்தவங்க தைரியமான குணம், தன்னம்பிக்கையான குணம், விடாம முயற்சி பண்ணக்கூடிய ஒரு வெற்றியை பார்க்கக்கூடிய குணம் எல்லாமே தேடி வருது. இனிமே வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம், வெளிநாடு, வெளியூர், படிப்பு, கல்வி, நிறைய உடம்பு சார்ந்த பிரச்சனை, மருத்துவ செலவு இருக்காது. நல்ல ஒரு மாற்றத்தை பார்க்கக்கூடிய நேரம். காக்கி யூனிஃபார்ம் போடுவாங்க பாலப்பழ நபர்கள், மருத்துவர்கள், அடுத்து பாருங்க எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. வரக்கூடிய தை மாத பலன் அதாவது கன்னி ராசிக்கு மிகப்பெரிய வெற்றியுள்ள மாதமாகவே அமைகிறது.